Hello students, welcome to Bright Academy channel. நான் உங்கள் பிரகாஷ். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நவம்பர் ஒன்பதாம் தேதி பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு சென்று கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், பள்ளிகள் திறக்க வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றின கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அதை பற்றிலாம் நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, அவங்க ஸ்கூலுக்கு போக வேண்டியது கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது என்ன அப்படின்னா, கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பெற்றோர்கள் செல்ல வேண்டியது அவசியமில்லை. இது நம்ம கவர்மெண்ட்டு அன்றைக்கி சொன்ன ஜிஓலேயே சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பள்ளிக்கு வந்து பிடிஏ மீட்டிங் மாதிரி நடத்துகிறதுனா நடத்தலாம், வர முடியாத பேரண்ட்ஸ், அதாவது கருத்துக்களை தெரிவிக்கணும்னாங்க, ஆனால் எங்களால் பள்ளிக்கு வர முடியாது, அச்சம் காரணமாகவோ அல்லது வேலை சுமை காரணமாகவோ வர முடியாது, ஒர்க் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கறனால வர முடியாது அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருந்தே கருத்துக்களை தெரிவிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிடையாது. ஸோ சிம்பிளாக என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு படிவம். நேற்று நம்ம வீடியோ ஒரு சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு படிவம் கொடுப்பாங்க, ஃபார்ம் கொடுப்பாங்க, அதில் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி லெட்டரும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி ஷோ பண்ணியிருக்கேன், இதுதான் லெட்டர். இந்த லெட்டரோட லிங்க்கு ப்ளஸ் அந்த படிவத்தோட ஒரிஜினல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்காங்க, இதில் பா மாணவனோட பேர், மாணவனோட பேரண்ட்டோட பேர் அதெல்லாம் போட்டுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இசைவு அளிக்கிறேன், இசைவு அளிக்க, இசைவு இல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இசைவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே எனக்கு ஓகே, நான் வந்து தலை எனக்கு வந்து அக்செப்டட், பையனை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், இல்லை கவர்மெண்ட் எடுக்கிற ஆர்டர் ஓகே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஓகே சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ கீழே அவங்க சைன் போடணும். ஸோ இது வந்து லெட்டர் ஃபார்மேட். இதை மட்டும் அவங்க என்ன லெட்டர் எழுதி ஸ்கூலுக்கு கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிறதான் விஷயம். வீட்டில் இருந்துருக்கலாம், கருத்து கேட்பு கூட்டத்திற்கு போகணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் ஒரு சூப்பரான நியூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you students.